கிறிஸ்தவ தேவாலயங்களை நோக்கி இலக்கு வைத்து பல இடங்களிலே இந்த மாதிரி ஒரு குண்டு வெடிப்பு. அந்த குண்டு வெடிப்பை சந்தித்த ஒரு சியோன் சபையின் பெண்மணி, அந்த குண்டு வைக்கிறதுக்கு புத்தி கூர்மைக்கு காரணமாய் இருந்தானே ஒரு தீவிரவாதி, அவனுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். அந்த கடிதத்தின் சாரத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தமிழிலே நான் அதை மொழியாக்கம் பண்ணி, ஏன்னா அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார்கள். அதை வாசித்தால் அதன் பின்னணியிலே கிறிஸ்துவின் விசுவாசம் என்ன என்பதை அந்த சகோதரி அழகா பேசியிருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஜெப கூடுகை நேரம் பார்த்து நீ உயிர்களுக்கு குறி வைத்தாய், உனக்கு என் பாராட்டுகள். எங்கள் மதம் பற்றி எங்கள் உயிர்களை பறிப்பதற்காக வேணும் நீ கொஞ்சம் அதிகம் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டிருக்கிறாய், உனக்கு என் பாராட்டுகள். அதாவது ஜெப நேரத்துல வந்து பாம்பு வைக்கணும்னா எந்த நேரத்துல வரணுங்கிறதுக்காகவாவது கிறிஸ்துவ பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கவும் தேவாலயத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கவும் ஆசைப்பட்டிருக்கிறாய், உனக்கு என் பாராட்டுகள். எங்கள் அன்பான சகோதர சகோதரிகள், அவர்களை உலகம் தியாகிகள் என்று சொல்வதில் எங்களுக்கு பெருமை இல்லை ஐயா. அதைவிட அதிக பெருமையை நீதான் தேடி கொடுத்து விட்டாய். உயிர்ப்பின் நாளில் ஆலயத்திற்குள் இருந்த எல்லா மக்களும் வேறு எதையும் சிந்திக்காத நாள் அந்த நாள், வேறு எதையும் தியானிக்காத நாள் அந்த நாள். அதிலும் எங்கள் கத்தோலிக்க சகோதர சகோதரிகள் அந்த நாளில் கிறிஸ்து இயேசுவை இன்னும் அதிகமாய், அந்த நாள் ஒன்றில் தான் அதிகமாய் பற்றிக் கொள்ளுகிற நாள். ஆகவே அந்த நாளிலே நீ அவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவை சிந்தித்துக் கொண்டிருந்த நேரத்திலே அவர்களை கொன்றாயே. உம்மை அவரை தியானித்தபடி, அவருடைய உயிர்ப்பை ஆராதித்தபடி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தியபடியே மரித்தார்களே, இது எவ்வளவு பெரிய பாக்கியம். வேறு ஏதோ ஒரு தியேட்டரிலோ ஒரு மாலிலோ ஒரு மார்க்கெட்டிலோ ஒரு சண்டையிலோ குண்டு வெடித்த போது அவர்கள் மரித்திருந்ததை காட்டிலும் தேவனை துதித்தபடி அவர்கள் மரித்தார்கள் பார். நிச்சயமாகவே அந்த ஆத்துமாக்கள் உனக்கு சொல்லும் பாராட்டுக்கள். அவர்கள் வாயிலிருந்து உதிர்த்த நல்ல வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரை துதிக்கிற வார்த்தைகள். அவர்கள் ஞாபகம் எல்லாம் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல். இப்படித்தான் எல்லா ஆலயங்களும் எங்களுக்கு மரண நேரத்தில் தியானிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருந்தன. அதை அவர்கள் செய்த வண்ணமாய் அவர்களை போக வைத்தாயே, உனக்கு என் பாராட்டுகள். இப்படி ஒரு பாக்கியமான மரணம் ஒவ்வொரு நீதிமானாக்கப்பட்ட கிறிஸ்துவனும் விரும்புவது. அதை நீ எங்களுக்காய் நிறைவேற்றி தந்தாயே, உனக்கு என் பாராட்டுக்கள். அவர்களை இழக்க கொடுத்தவர்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு நிச்சயம் மாத்திரம் நீ தந்துவிட்டாய். பரலோகத்திலே அவர்கள் இருக்கிறார்கள் என்ற நிச்சயம்தான் அது. உனக்கு என் பாராட்டுக்கள். கிறிஸ்தவர்கள் எப்பொழுதும் திறந்த கரம் கொண்டவர்கள், உன்னை போன்ற கொலையாளிகளுக்கும் கூட அன்பு செய்கிறவர்கள் என உலகத்திற்கு எங்களை நீ காட்ட வைத்தாயே, உனக்கு என் பாராட்டுக்கள். பழிவாங்க துடிக்கிற உணர்வுள்ள உன் கூட்டத்தின் நடுவிலே நாங்கள் எல்லாரும் உனக்காக செபிக்க நீ என்னை எங்களை தூண்டினாயே, உனக்கு என் பாராட்டுக்கள். இன்றும் எங்கள் சபைகளுக்கு பூட்டு இல்லை, நீ யார் என்று கேட்க கேட்டு இல்லை. எல்லாருக்கும் ஆலயங்கள் திறந்தவை, ஏன் உனக்கும் தான். நீயும் ஒரு நாள் மனம் திரும்புவாய். அதற்கும் என் கர்த்தர் சந்தர்ப்பம் தந்து கொண்டே இருக்கிறார். உனக்கு என் பாராட்டுகள். உலகில் எல்லாரும் பார்க்க ஒரே ஒரு சடலம் மாத்திரம் ஸ்ட்ரெச்சரில் படுத்திருந்தபடி தன்னுடைய கையை பர வானத்திற்கு நேராக நீட்டியபடி தூக்கி கொண்டு போனதை உலகம் பார்த்ததே, இது எதை காட்டுகிறது? இயேசு கிறிஸ்துவின் மேல் முழுமையான நம்பிக்கை என்று எல்லாரும் சொல்லும்படி வைத்தாயே, உனக்கு என் பாராட்டுகள். இன்று எல்லா ஆலயங்களும் சமுதாயமும் எங்கள் கவர்மெண்ட்டும் எங்களோடு நிற்கும்படி செய்தாயே, உனக்கு என் பாராட்டுகள். எண்ணிலடங்கா ஸ்ரீலங்கன் தமிழ் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு மலர்கள் மலர் கொத்துகளோடும் அன்போடும் ஓடி வரும்படி ஒரு நாளை எங்களுக்கு தந்தாயே. அதுவரை ஆலயத்தையே, கிறிஸ்தவ ஆலயத்தையே பார்த்திராதவர்கள் கூட அன்று ஓடி வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி ஒரு நாளை எங்களுக்கு தந்தாயே, உனக்கு பாராட்டுக்கள். வெற்றிடத்தை விட்டுவிட்டாய், பலர் மரித்ததால். ஆனால் மீந்திருக்கிற எல்லாரையும் ஒருவரோடு ஒருவர் அன்பு கொள்ளும்படி நெருங்க வைத்தாய். உன்னை நான் பாராட்டுகிறேன். வரும் நாட்களில் இன்னும் அதிகம் பேர் தேவாலயத்திற்கு வருவார்கள். எத்தனை ஆலயங்களை நீ குண்டு போட்டு தகர்ப்பாய்? இன்னும் அநேகர் எங்களை நேசிப்பார்கள். உனக்கு ஒன்று தெரியுமா? எங்கள் அன்பர்கள் புதைக்கப்பட்டவர்கள் அல்ல, என் ஆண்டவர் இயேசுவுக்காய் விதைக்கப்பட்டவர்கள். ஆகவே சவாலிட்டு சொல்லுகிறேன், இதே இடத்தில் இவர்கள் முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் தரும் விருட்ச கன்றுகள் கன்றுகள் ஆவார்கள். அந்த நாளை நீயும் பார்க்கத்தான் போகிறாய் நரகத்திலிருந்து. உன்னை நான் அப்பொழுதும் மேலிருந்து பாராட்டி சொல்லுவேன், அநேகரை பரலோகத்திற்கு கொண்டு வர காரணியாகிவிட்டாய் என்று.
என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும். என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும். கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே. தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே.